ஜாக் ஜாக் சிரிச்சது போதும் ஜாக், எந்திரிங்க.
மாமா என்னை திட்டிகிட்டே இருக்காரு எப்போ பார்த்தாலும்.
எப்படி இருக்கு?
சூப்பர்.
வரலாம் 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 வரலாம்.
வரலாமா?
இந்த உலகத்துல எனக்கு வாழவே பிடிக்கல.
வாழவே பிடிக்கலையா?
நம்ம எல்லாரும் குறை சொல்லிட்டே இருக்காங்க.
சரி டைட்டானிக் ஜாக், நான் இப்போது அவருக்கு உரிய தத்துவத்தை சொல்ல தயாராகிறேன்.
வணக்கம், நான் உங்கள் எஸ்வி கருப்பு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். நம்ம இன்னைக்கு எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து லோடுக்கு தான் போக போகிறோம். ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா நம்மளால் வீடியோ தொடர்ந்து போட முடியல. இதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூஸாக போட ட்ரை பண்ணுறேன். உன் வீடியோக்களை யாரோ எதிர்பார்த்து வந்தா ஏதோ வீடியோ வந்துச்சு கிளிக் பண்ண, அதனால தான் பார்த்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது.
கரெக்ட் கண்ணா.
இருந்தாலும் பரவாயில்ல, வந்தது வந்துட்டீங்க. ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். இல்லைன்னா அவ்வளோதான்.
நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி.
சும்மா காமெடிக்கு சொன்னேன். நம்ம இன்னைக்கு லோடுக்கு தனியாக போகிறதில்ல, நம்ம மாப்பிள்ளையும் கூப்பிட்டு தான் போக போகிறோம். அந்த மாப்பிள்ளை யாருன்னு நீங்களே பாருங்கள். வாங்க மாப்பிள்ளை, உள்ளே வாங்க. மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா திரும்பி ரீஎன்ட்ரி கொடுத்துட்டாப்புல. மாப்பிள்ளை, இவ்வளோ நாள் எங்கே போயிருந்தீங்க?
ரோடு தான் போனேன்.
லோடுக்கு போயிருந்தியா?
ஆமாம், ரோடுக்கு போயிட்டு இருந்தேன்.
ஆ, என்ன லாரியா?
மாமா கூட. ஆ, லாரி தான்.
வந்துட்டு இதுக்கப்புறம் என் கூட தான் இருப்பியா?
ஆமாம், உங்க கூட தான்.
மாப்பிள்ளை இதுக்கப்புறம் நம்ம கூட ரெகுலராக கண்டினியூஸாக வரப்போகிறாப்புல. நம்ம மார்க்கெட்லேயும் இவரை வந்து வேலைக்கு ஜாயின் பண்ண போகிறாப்புல. வேலைக்கு எப்போ என்னையில ஜாயின் பண்ண போகிறீங்க?
நாளையிலேருந்து.
நாளையிலேருந்து ஜாயின் பண்ண போகிறீங்களா?
ஆமாம்.
சரி, பையனுக்கு வந்து ஒரு பேர் வைக்கிறீங்கன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உனக்கு பேர் கேட்டிருந்தீங்களா?
ம் ஆமாம்.
அதுக்கு வந்து கமெண்டில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னென்ன பேர் வைக்கலான்னு. டுமில் கண்ணை, கமலக்கண்ணை, அப்புறம் அடிதாங்கி இடிதாங்கின்னு நிறைய பேர் வச்சாங்க.
ஆ
உனக்கு என்ன பேர் வைக்கலான்னு நீ ஆசைப்படுற?
ஜாக்குன்னு வைக்கலாம்.
என்னது?
ஜாக்கு.
பையனுக்கு வந்து ஜாக்குன்னு வைக்கணுமா பேர்? எப்படி அந்த அந்த ரியாக்ஷன் காட்டுங்க. இதுதான் அந்த போட்டு. ஏறுங்க ஏறுங்க, இங்கே வருங்க. பையன் வந்து அப்படியே வந்து அந்த ஜாக்கு பொசிஷனில் நிற்கிறாப்புல. டைட்டானிக் ஜாக் அவன் இனி உன் பேர். இனி பையன் பேர் வந்து ஜாக். இனி இவனை வந்து ஜாக்குன்னு சொல்லி கூப்பிடுங்க. நம்ம லோடு கிளம்பலாமா?
ஆ, கிளம்பலாம்.
நம்ம வண்டி எங்கே இருக்குது
வண்டி எங்கே எங்க
மறந்துட்டியா?
ஆமாம்,
நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கரும்பு கடையில் நிப்பாட்டியிருக்கோம். நம்ம இங்கேருந்து நம்ம ஸ்கூட்டியில் போய் நம்ம வண்டி எடுத்துகிட்டு நம்ம நேராக உடுமலைப்பேட்டைக்கு தான் போக போகிறோம். திரும்ப திரும்பவான்னு கேட்காதீங்க. கிளம்பிடலாமா?
வாங்க போகலாம்.
வாங்க போகலாம். போகலாமா?
போகலாம்.
வாங்க போகலாம். இன்னைக்கு வழுக்குதுடா, டேய் வழுக்குதுடா.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வண்டிக்கிட்ட வந்தாச்சு. இங்கே பாருங்க, வண்டி இங்கே தான் நிப்பாட்டி இருக்கோம். தார்பாயெல்லாம் அப்படியே தான் கிடக்கு. இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஃபுல்லாக சேஃப்டி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து சைட்டு தானே, கார்டன் தான், ஃபுல்லாக வீடெலாம் கட்டிகிட்ருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே எல்லாம் பில்டிங் கட்டிகிட்ருக்காங்க வீடெல்லாம். இங்கே தான் நம்ம வந்து வண்டியை நிப்பாட்டியிருப்போம் எப்பயுமே. சரி என்ன மாப்பிள்ள கிளம்புவோமா?
ஆ கிளம்புவோம்.
பையனுக்கு வந்து ரொம்ப பசிச்சிச்சின்னு சொன்னான், காலைல சாப்பிடல ரெண்டு பேருமே. அதனால் என்ன வாங்கியிருக்கோம்?
சமோசா வாங்கியிருக்கோம்.
சமோசா வாங்கணும். எங்கே வாங்கணும்?
கடை பேர் கூட மறந்து போச்சு.
கடை பேர் மறந்து போச்சா?
ம்
கடை பேர் சரியாக தெரியாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உக்கடத்துக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு பேக் சைடில் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா chicken samosa, Manchurian samosa, beef samosa, paneer, onion எல்லா சமோசாவும் போடுறாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். வெறும் பத்து ரூபா தான், பத்தே ரூபா. சரிவா நம்ம கிளம்புவோம், டைம் ஆச்சு. நம்ம பைக் இங்கே தாங்க நிப்பாட்டியிருக்கோம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிட்ற டைம் மிச்சம் பண்ணிட்டோம். நம்ம வண்டியில் போகும்போதே அப்படியே சாப்பிட்டு போக வேண்டியதான். என்ன மாப்பிள்ள?
ஆமாம், ஜாக் ஜாக்
மாப்பிள்ள இல்லை, ஜாக். சீக்கிரம் வாங்க ஜாக். ஜாக்கி இல்லைங்க, ஜாக். ஜாக் ரிவர்ஸ் பாருங்க.
வரலாம் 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 வரலாம்.
வரலாமா ஜாக்? எவ்வளோ நேரமாக இங்கே நிப்பாட்ட போகிறோம்?
இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தானா போகலாம்ண்ணா.
அரை மணி நேரம் தானா? இந்த வண்டி வருமா?
வண்டி போயிடலாம்ண்ணா.
புரியல.
வண்டி உள்ளே போயிடலாம். அப்படியே அந்த சைடு போனால் போயிடலாம்.
அப்படியே போயிடலாம். ஆனால் அந்த சைடு வண்டி வருது.
பூந்து போயிடுவோம்.
டேய்
பா பைக்கே பூந்து போகிறோம், இதில் பூந்து போக மாட்டோமா?
டேய் இந்த ரோட்லலாம் நம்ம வந்து பார்த்து நிதானமாக தான் போகணும். ஏன்னா இங்கே வந்து க்ரௌடு ஜாஸ்தி, புரிஞ்சா உனக்கு?
ஆ
அதனால் வந்து நம்ம பார்த்து மெதுவாக தான் போகணும். நம்ம போய் அடுத்து நம்ம போய் டீசல் தான் போட போகிறோம்.
சரிண்ணா சரிண்ணா.
டீசல் போட்டு நம்ம அப்படியே கிளம்பி பறந்து போக போகிறோம். எங்கே? உடுமலைப்பேட்டைக்கு.
ஆ இங்கே ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கு. அவன் யார்றா அவன் யார்றா நின்றுட்டு தலைக்கு மூஞ்சி அம்முன்னு வச்சுருக்கேன்.
ஆமாண்டா, மூஞ்சி அம்மு அம்முன்னு வச்சிருக்கானா?
ம்
அதான் வண்டி போயிடுச்சு. ம் பன்னீர் சமோசா இது நான் சாப்பிட்றது இப்போ. இல்லை இல்லை சிக்கன் தான் நல்லா இருக்குங்க, டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ம் சூப்பர். இந்த ஊரில் இப்போ தான் சமோசா சாப்பிட்றேன்.
இந்த ஊரில் வந்து இப்போ தான் இந்த சமோசா சாப்பிட்றானா பையன், ரிவ்யூ கொடுக்குறான். ம் எப்படி இருக்கு?
சூப்பர்.
சரிங்க, நம்ம அப்படியே பெட்ரோல் பங்க் போய் பெட்ரோல் டீசல் போட்டுட்டு அப்படியே நம்ம போக போக கண்டினியூ பண்ணுவோம்.
ம் என்ன சொல்ல நெஞ்சுக்குள்ள குடியிருக்கும். மக்களே, பெட்ரோல் பங்க் வந்தாச்சு. பெட்ரோல் போட போகிறோம் நாங்கள்.
டேய், இந்த வண்டிக்கு பெட்ரோல் இல்லடா, டீசல்ரா.
டீசலா?
ஆ டீசல்,
எல்லாம் நான் பெட்ரோல் நினைச்சேனே.
பெட்ரோல் நினச்சியா?
ஆ
இந்த மாதிரிலாம் பேசுனா நீ பொம்மை கார் கூட வாங்க மாட்டே நீ.
ரொம்ப காரா? நான் ஏரோப்ளேன்லேயே வாங்கணும்னு நினச்சிருந்தேன்.
நல்லா இல்லை. ஆ
ம் மக்களே, மாமா திட்டிகிட்டே இருக்கார் என்னைய. மாமா என்னை திட்டிகிட்டே இருக்காரு எப்போ பார்த்தாலும். நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லி மாமா என்னை திட்டணும்னு சொல்லுங்கள் ஜாக்கை, சொல்கிறீங்களா? சொல்லுங்கள், சொல்லிகிட்டே இருங்க எல்லாருக்கும். இது சாவி எடுத்துகிட்டு போனால் நான் எப்படி சார்ஜ் போடுறத? ஆ, அறிவியலாத மாமாவாக இருக்கார் இவர். இதில் சார்ஜ் போடுவான், சார்ஜ். இனிமேல் ஜாக்கு ஜாக்காக தான் இருப்பான். ஆ ஆ ஆ
என்னடா உளறிட்டு இருக்க ரவி?
ஆ
நம்ம இப்போ எங்கே இருக்கோம் சொல்லு பார்ப்போம்.
எங்கே இருக்கான்?
நம்ம கற்பகம் காலேஜ் கிட்ட இருக்கோம். கற்பகம் காலேஜ் சிக்னலு.
ஒழுங்கா வருமா?
பொண்ணுங்களா வருமாவா? பொண்ணுங்கன்னே இருக்குடா. வாழ்க்கையில் முன்னேறணும் பார்க்க மாட்டீங்க. பொண்ணுங்க வருமா? ஆ பொண்ணுங்க வரும், பாட்டிங்க வரும். இந்த கொஞ்ச நேரத்தில் ஒரு பொண்ணு வரும் பாரு, அங்கே இது காட்டுறேன். இங்கே யாருங்க கிளீனரோட வேலையை பாருங்க. அவன் ஆளோட ரீல்ஸாக பார்த்துட்டு வந்துட்டுருக்கான்.
இங்கெல்லாம் நீங்கள் ஹெல்மெட் போட்டு ஹெல்மெட் போடலன்னா பிடிப்பீங்க.
ம்
அங்கே நான் ஹெல்மெட் போடாமல் ஊர் சுற்றுவோம்.
எங்கே? எந்த ஊரில்?
இந்த மதுரையில்.
மதுரையிலையா?
ஆமாம் ஆமாம், ஹெல்மெட் போடாமல் சுற்றுவோம்.
ஹெல்மெட் போடாமல் சுற்றுவேன்,
அதான் போலீஸை பார்த்தாலும் வளைஞ்சு வளைஞ்சு போயிடுவோமே, எங்கேயும் நிப்பாட்ட மாட்டோம்.
வளைஞ்சு வளைஞ்சு போயிருவீங்க. சார் சார் பார்த்துட்டிங்களா சார்? சார் அவன் வாயாலே ஒப்புதல் கொடுத்துட்டான். இவனை பிடிச்சி உள்ளே போட்டுருங்க.
என்ன தொடர முடியாது, என்ன பிடிக்க முடியாது,
மொதல் உனக்கு பைக் ஓட்ட தெரியுமா?
ஓட்ட தெரியாது.
அப்புறம் எப்படி பூந்து பூந்து போவன்ற?
நான் கூட்டிட்டு போக மாட்டேன். என் ஃப்ரெண்டை சொல்கிறேன். என் ஃப்ரெண்டு பார்த்தேன், என் ஃப்ரெண்டை பார்த்தீங்கன்னா நீங்களே மிரசலாக இருவீங்க. அந்த மாதிரி வண்டி ஓட்டுவீங்க.
இல்லை இல்லை மெரசல் ஆயிடுவோமா?
மிரசல் ஆயிட்டேன் நான்.
இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
மார்க்கெட்டு உக்கோட உக்கோட மார்க்கெட்டு.
உக்கடை மார்க்கெட்டா? டேய், உக்கடை மார்க்கெட்லேருந்து நம்ம வந்து உடுமலைப்பேட்டை மார்க்கெட்டு போயிட்டுருக்கோம்டா.
ஆ, உடுமலை உடுமலை மார்க்கெட்டு.
ம் ஒழுங்கா சொல்லு.
உடும்பு மேலே
டேய், அந்த ஊர் பேரை ஒழுங்கா சொல்லு.
உடுமலை
நான் சொல்லித்தரேன், அதை அப்படியே சொல்லு பார்ப்போம். உடுமலைப்பேட்டை.
உடுமலைப்பேட்டை உடுமலைப்பேட்டைக்கு போகிறோம்.
ஆ இப்போ சொல்லு. வாங்க போவோம்.
படுத்தா ஒரு வாட்டி, முழிச்சா ஒரு வாட்டி, நினைவுல ஒன்று நினைச்சா ஒரு வாட்டி, கையை பிடிக்கும் போது ஒரு வாட்டி, ஒரு வாட்டி சாப்பிடும் போது ஒரு வாட்டி, ஒரு வாட்டி, கூலிப்பு வந்துச்சு கூலிப்பு.
என்னது என்ன ஒரு வாட்டி கூலிப்பா? இல்லை, எவ்வளோ அருமையாக ஒரு பாட்டை பாடி வச்சாங்க. நைட்டை படுத்தா ஒரு வாட்டி, விடிஞ்சா ஒரு வாட்டி, கையை தொட்ட ஒரு வாட்டி, கூலிப்பா. சூப்பர்ரா ஜாக்.
ஆ சொல்லுங்க.
நம்ம இப்போ எங்கே வந்துட்டோம்?
ருக்கட மாட்டேன்.
என்னடா மறுபடியும் மறுபடியும் உக்கட உக்கடன்றா? இது பொள்ளாச்சிடா.
ஆ பொள்ளாச்சி பொள்ளாச்சி
பொள்ளாச்சி வந்துட்டோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம உடுமலைப்பேட்டைக்கு வந்து ரீச் ஆயிடுவோம். இங்கே பாருங்கள், லெஃப்டில் போனால் திருப்பூர், ஸ்ட்ரைட்டாக போனால் பழனி. அந்த வழியில தான்.
வீட்டில் போனால் பழனியா?
ஆமாம், பழனிக்கு போறியா மொட்டை அடிக்க?
எதுக்கு மொட்டை? ஆ அந்த ஒன்றாந்தேதி மாலை போட சொன்னாங்க எங்கள் வீட்டில். முதல் நாலு வருஷம் போட்டுருந்தேன்.
நடந்தே போவீங்களா?
ஆ நடந்தே போயிடுவோம்.
பரவாயில்லையடா.
நடந்து போனால் அது ஒரு ஃபீல் ஃபீலிங்.
வீலிங்கா?
ஆ
என்ன வீலிங்?
ஃபீலிங் இல்லை ஃபீலிங்.
ஃபீலிங்.
ஆ
இப்படி சொல்லு. ஜாக்குக்கு கொஞ்சம் அந்த நாக்கில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குங்க. நாக்கில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணிட்டான்னு கரெக்டாக இருக்கும். என்னன்றா?
அதுக்கு நாக்கை வெட்டிக்கலாம்ல, அதுக்கு ம், ம் இருக்கலாம்.
அதை தான் பண்ண போகிறேன். நீ இப்படியே பேசிட்டு நாக்கை வெட்டி கையில் கொடுத்து அப்புறம் ஊ ஊன்னு தான். இங்கே பாருங்க, ரோடு ஃபுல்லாக பேட்ச் ஒர்க்கு தான். நட்டெல்லாம் கழுண்டு கழுண்டு விழுந்துடும். இங்கே பாருங்க, வண்டி சவுண்டை மட்டும் பாருங்கள். இந்த இந்த மஞ்சள் கோட்டெலாம் எதுக்கு போட்டிருக்காங்கன்னே தெரியல. நம்ம கூடிய சீக்கிரத்தில் வந்து மைக்கு வாங்கிடுவோம். மைக்கு வாங்கிட்டா இந்த பிரச்சனையே இருக்காது. போகலாமா? என்னடா
போலாம் புள்ளிங்கோ,
போகலாம் புள்ளிங்கவா?
போலாம்
இப்போ போகலாம் வாங்க, இப்போ போகலாம்.
போலாம். வந்துச்சு ஃபீலிங்ஸு, வந்துச்சு ஃபீலிங்ஸு, வண்டி வண்டி.
A few moments later.
ஜாக்குக்கு அதுக்குள்ளே தூக்கம் வந்துருச்சுங்க. இங்கே பாருங்க, உண்மையாகவே தூங்குறாங்க. மக்களே, நம்ம இப்போ உடுமலைப்பேட்டை ரீச் ஆகிட்டோம். ஜாக்கை எழுப்பிடுவோமா? இன்னும் தூங்கிட்டு இருக்காப்புல அசதியில். நைட்டு ஃபுல்லாக கேம் விளாட்றது, பகலில் ஃபுல்லாக தூங்குறது. ஜாக் ஜாக் சிரித்தது போதும் ஜாக், எந்திரிங்க. நீங்கள் தூங்கலைன்னு தெரியுது, அப்படியே நடிக்காதீங்க, எந்திரிங்க. நைட்டு தூங்கலையா? இப்போ நம்ம உடுமலைப்பேட்டை மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்து தூங்கிட்டு இருந்தீங்கன்னா பார்ட்டிக்காரன் பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? சரி, நம்ம இப்போ மார்க்கெட்டுக்குள்ளே போக போகிறோம். வண்டி ரிவர்ஸ்லாம் நீ தான் பார்க்கணும்.
வந்தாச்சு, ரவுண்ட் ஆனோம். உடுமலைப்பேட்டை ரவுண்ட் ஆனோம். பஸ் ஸ்டாண்டு சென்டரில் இருக்குது.
இந்த மாடை நான் பிடிக்கவா?
என்னடா
இந்த மாடை நான் பிடிக்கவா?
அந்த மாடை அவங்களே பிடிச்சிட்டு இருக்காங்க, நீ ஒன்றும் பிடிக்க வேணாம். இப்போ மூட்டையை மட்டும் பிடி. லெஃப்ட் பாரு. வந்தாச்சு மார்க்கெட்டுக்கு.
போகலாம் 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 போகலாம்.
போகலாமா? போகலாமா? இங்கே தான் நூறுரூவா கமிஷன் வாங்குவாங்க. ஏலம் போயிட்டுருக்கு பாருங்க. இந்த ஏலம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே நமக்கு லோடு ஏற்றி அப்படியே கிளம்ப வேண்டியதான். இப்போ ஏலம் நடந்துட்டுருக்கு. எல்லாம் லோடு மேன் தான். சரி, நம்ம போய் நோட் எடுத்து என்னென்ன ஐட்டம்லாம் ஏற்றுறாங்கன்னு எழுதிடுவோம். போக போக உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன், வாங்க.
அடுத்து பயிரை கேளுப்பா. பயிர் அது இருபத்தி அஞ்சு ரூபா பயிர்.
கணக்கு
முப்பத்தி அஞ்சா? வெறும் அஞ்சா? அடைகளா? அடுத்து வெண்டைக்காய் கேளுங்க.
வண்டி நிற்கிது பாருங்க.
ஒன்ல ரீல்ஸ் மட்டுமா?
வந்தது இங்கேருந்து ஏற்றுறது ஏதோ வாரத்துக்கு ஒரு டைம் வீடியோ எடுத்தா போதும்.
உட்காந்து எடிட் உட்காந்து வீடியோ எடிட் பண்ணுறதுக்குள்ள பைத்தியமாயிருங்க.
மக்களே, ஒரு வழியாக லோடெல்லாம் ஏற்றியாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லோடு கம்மியாக தான் இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் வரத்து கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்கிறதுனால ஐட்டம் ஃபுல்லாக கம்மியாக தான் இருக்குது. எல்லா கடையிலையும் முடிஞ்ச அளவுக்கு ஏற்றியாச்சு. பார்ட்டியும் கிளம்ப சொல்லிட்டாங்க. நம்ம இருந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஏதோ ரெண்டு மூணு கடையில் ஏதோ ரெண்டு மூணு ஐட்டம் எடுத்தாங்கன்னா அதை மறுபடியும் நம்மளை கூப்பிட்டு கூப்பிட்டு எடுக்க சொல்லுவாங்க. அதனால் நம்ம வெளியே போயிட்டோம்னா எடுக்க முடியாது. ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஜாக், அப்படியே நம்ம கிளம்புவோமா?
ஆ கிளம்புவோம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். என்ன காய்கறி இருந்துச்சுன்னா கூப்பிடுவாங்க.
ஆமாம், அதுவும் சரிதான். நம்ம ஜாக் சொல்கிற மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். ஏன்னா திடீர்னு பார்ட்டிக்காரங்க கூப்பிட்டு ஏற்ற சொல்லிட்டாங்கன்னா வெளியே போயிட்டு மறுபடியும் உள்ளே வர முடியாது. சரி ஜாக், நம்ம அப்படியே கிளம்பிடலாம். ஏன்னா அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
ஆ கிளம்பிடும், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
இந்த இந்த இடத்துல ஒரு நூறுரூவா கொடுக்கணும்.
ஆ கொடுத்துடலாம்.
ஜாக் கொடுத்துருங்க.
ஆமாம்
அவ்வளோதாங்க, நம்ம அப்படியே கிளம்ப வேண்டிதான்.
தாத்தா கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
லெஃப்ட் பாரு ரவி,
போகலாம் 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 போகலாம். Right right.
போகலாமா?
செம்ப செம்பகமே தேடி வரும் என் மனமே கேள்வில்ல.
வண்டி போகாது, நம்ம அப்படியே ரிவர்ஸ் எடுக்கணும்.
ஹலோ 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 hello
போகலாமா?
போகலாம். ரைட்டு, இப்போ போகலாம்
இப்போ போகலாம் சார், இப்போ போகலாம்.
இப்போ போகலாம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிணத்து கடவு இல்லை, நாச்சிப்பாளையம் இல்லை, நம்ம நேராக உக்கடை மார்க்கெட்டு தான் போக போகிறோம். கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை தான் ஆகுது. நம்ம எப்பயுமே இங்கேருந்து ஒரு மூன்றரைக்கு நாலு மணிக்கு தான் கிளம்புவோம். ஏன்னா அந்த அளவுக்கு லோடு இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லோடு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நம்ம வந்து உக்கடத்துலேருந்து கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணிக்கு கிளம்பணுமா? ஆ பன்னெண்டு மணிக்கு கிளம்புனோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன்றரைக்கு வந்தோம். கரெக்டாக ஒரு ஒன்றரை மணி நேரம் வந்து லோடு ஏற்றி முடிச்சு இப்போ கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா ரெண்டரை, ஒரு மணி நேரம் கிட்ட வந்து நம்ம இங்கே உடுமலைப்பேட்டை மார்க்கெட்டில் இருந்திருக்கோம். நம்ம இப்போ அப்படியே நம்ம வந்து கிளம்பி உக்கடை மார்க்கெட்டு போக போகிறோம். கோயமுத்தூர் அறுபத்தி ஒம்பது கிலோமீட்டர். நம்ம இப்போ எங்கே வந்துட்டோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பொள்ளாச்சி தாண்டி நம்ம கோயம்புத்தூர் ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மூணே கால் ஆகுது. என்னத்தையாவது பேசிகிட்டே இரு.
என்னத்த பேச நான் பேச வண்டிக்கெல்லாம் வண்டி தூக்குற மாதிரி போகிறாங்க. வண்டியில் எதுக்கு இங்கிட்டு வருது, அங்கிட்டு போகலாம்ல.
ஒன் வேல வராங்க, அவங்களுக்கு ஏதோ ஆத்திர அவசரமாக போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும், அதனால இப்படி போகிறாங்க. அதுவும் அந்த மஞ்சள் கோட்டுக்கு அங்கிட்டு தானே போகிறாங்க, அதில் என்ன உனக்கு கோவம்?
எனக்கு கோவம் வருது. என்ன யார் இந்த வண்டி பார்த்தா எனக்கு கோவமாக தான் வருது.
இப்போனா நீ வந்து சாதாரண மனுஷனே இல்லை, நீ ஒரு பைத்தியம்.
பைத்தியம் பைத்தியம், நான் ஒரு பைத்தியம். நான் எனக்கே தெரியல, இப்போதான் எனக்கு தெரியுது.
அது இப்போ தான் உனக்கே தெரியுமா? சரி மக்களே, எனக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சரி சீக்கிரம் சொல்லு.
நான் ஒன்று சொல்லிட்டு ஒன்று சொல்ல ஒன்று விரும்புகிறேன். எல்லா பொண்ணுங்களுக்கும்
ஆ
எல்லா பொண்ணுங்களுக்கும் ஒரு ஒன்று சொல்ல விரும்புகிறேன்.
சொல்லு.
கடைசி வரைக்கும் பசங்களை மட்டும் விடவே கூடாது நீங்களா. ஆ பசங்க தங்கமானவங்க.
ஏன்
ஆ ஏன் அந்த பசங்களை போட்டு பாடா படுத்துறீங்க?
என்ன பண்ணாங்க?
ஆ விட்டுட்டு போயிடுறாங்க.
விட்டுட்டு போயிடறாங்களா?
ஆமாம்,
உன்னை அப்படி எத்தனை பொண்ணுங்க விட்டு போச்சு?
என்னையவா?
ம் ஆ
ரெண்டு ஒன்று இறந்துருச்சு, ஒன்று இறந்துருச்சு.
ஒன்று இறந்துருச்சா? என்னடா சொல்கிற?
இன்னொன்று தாலி, ஒன்று ஒன்று வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, மேரேஜ் ஆயிடுச்சு.
ஆ மேரேஜ் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்.
சரி,
ஒன்று அந்த பிள்ளை போய் ஃபீலிங் பண்ணுவா, இல்லை இந்த பொண்ணை வச்சு ஃபீ ஃபீலிங் பண்ணவா?
உன்னைய வச்சு நாங்கள் ஃபீல் பண்ணுறது பெரிய விஷயம்டா.
இப்போ அந்த பிள்ளை கனவுல வர மாட்டேது, இந்த மேரேஜ் ஆன பிள்ளை கனவுல வர மாட்டேது. இப்போ இந்த பிள்ளை கனவு வந்து என்ன கூட்டிட்டு வா, நீ இறந்துரு, நீ செத்து போ, என் கூட வா சொல்லுது.
செத்து போறியா?
ரெண்டு நாளாக இருந்தேன், அதுக்குள்ள நீங்கள் தான் வேணாம் சொல்லி தடுத்துட்டீங்க பாதி பேர்.
இவங்க யார் தடுத்தா உன்னைய செத்து போக வேணாம்னு சொல்லி? நீ இருந்து நாட்டுக்கு இருந்து என்ன பிரயோஜனம்? சரி, நீ செத்து போகிறதுக்கு என்ன வேணும் உனக்கு?
ஆமாம், எனக்கா பூச்சி மருந்து சாப்பிட்டேன்.
பூச்சி மருந்தா?
ஆமாம், எலி மருந்து.
பூச்சி மருந்து எங்கே? எலி மருந்து குடிச்சு செத்தரலான்னு முடிவு பண்ணிட்டியா?
ஆமாம்,
எதுக்காக நீ சாகணும்னு முடிவு பண்ணியிருக்க?
இந்த உலகத்தில் எனக்கு வாழவே பிடிக்கல.
வாழவே பிடிக்கலையா?
ஆமாம், எல்லாரும் குறை சொல்லிகிட்டே இருக்காங்க என்னைய.
யார் உன்னைய வா?
ஆமாம், வீட்லேயும் அப்படி தான், வெளியும் அப்படி தான்.
ஏன்
இந்த உடம்ப பார்த்து கேலி பண்ணுவான் எல்லாரும்.
உனக்கு என்னடா உடம்பு அப்படியே அமீர் கான் மாதிரி தான் இருக்க நீ.
ஆ இந்த உடம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களே சிரிப்பீங்க எல்லாரும், இந்த மாதிரி உடம்பு வச்சுருக்கேன்.
ஆ ஏன் அந்த
எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கான், அவனும் என்னை கண்டுக்கிறது இல்லை. அவனும் என்னை எங்கோ நீ எங்கோ போய்க்கோ, எனக்கு தேவையில்ல சொல்லி போயிருக்கான்.
உனக்கு ஒரே ஒரு ஃப்ரெண்டு தானா?
ஒரே ஒரு ஃப்ரெண்டு தான், அவனும் என்னை விட்டு போயிட்டான்.
ம் ம் இங்கே நீ அதெல்லாம் நினச்சி கவலைப்படாத.
நான் தனியாக தான் இருக்கேன் நான்.
உனக்கு ஒரு ஃப்ரெண்டு தான் இருக்கான்னு நினைக்காத. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே உனக்கு அண்ணன் தம்பி ஃப்ரெண்டு தான், சரியா? மக்களே, இவனை உனக்கு பிடி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஜாக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை ஜாக்கு வருதோ அத்தனை ஜாக் ஃபுல்லாக உனக்கு ஃப்ரெண்டு, ஓகேவா?
ம்
மக்களே, இவனை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் கமெண்டில் ஜாக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இவன் பாவம் ஃப்ரெண்டு இல்லையாம்மா உனக்கு. நீங்களும் இவனோட ஃப்ரெண்டுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஜாக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா?
ஓகே.
பார்ப்போம் எத்தனை பேர் உன்னோட உனக்கு ஃப்ரெண்டாக இருக்காங்கன்னு பார்ப்போம்.
அப்படி இல்லைன்னா எல்லாம் சொல்லிட்டு போயிருங்கப்பா.
என்னன்னு சொல்லிட்டு போக
நான் அப்படிலாம் இருக்க மாட்டோம், நீலாம் ஒரு ஆள், நாங்கள் அப்படிலாம் அவங்க கூட ஃப்ரெண்டாக ஆக மாட்டோம் சொல்லிட்டு அப்படியே சொல்லிட்டு போயிருங்க.
அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே நல்லவங்க தான். அதனால் உனக்கு வந்து லைக் பண்ணிட்டு அப்படியே கமெண்டில் வந்து ஜாக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுவாங்க பாரு. நான் அடிச்சு ஊன்றேன் பாரு, கிட்டத்தட்ட ஒரு நூறு கமெண்டாச்சும் வரும் ஜாக்குன்னு சொல்லி. பார்க்குறியா?
பார்ப்போம்.
பார்ப்போம். மக்களே, நம்ம இப்போ கற்பகம் காலேஜ்.
கரும்பு கடை ரீச் ஆகிட்டோம். நம்ம அந்த ரோட்டு வழியாக தான் நம்ம போய் வண்டி எப்பயுமே நிப்பாட்டுவோம். இதுக்குள்ளே தான் போய் வண்டி நிப்பாட்டுவோம். அப்படியே வெளியே வரும்போது இந்த வழியாக தான் வந்திருப்போம். அதை பார்த்துருப்பீங்க நீங்களே. எதுக்கு ஜாக் அழுகுறீங்க?
எனக்கு அழுகுறேன், வெளியே வர முடியல அந்த இடத்துலேருந்து.
எந்த இடத்துல இருந்து?
நான் பேசுகிறது அந்த விஷயத்துலேருந்து எனக்கு வெளியே வர முடியல.
அதெல்லாம் நினச்சி கவலைப்படாத. மக்களை நினச்சிக்குவாங்கன்னா நீ தண்ணியை தொட்டு கல்லை வச்சேன்னு நினச்சிக்குவாங்க.
இல்லை இல்லை, அந்த மாதிரி தான் வரும்.
சரி, அதெல்லாம் பார்த்து ஃபீல் பண்ணாத. வாழ்க்கை இப்படியே போகாது, எல்லாருக்கும் ஒரு மாற்றம் வரும். அந்த மாதிரி உனக்கு ஒரு நாள் மாற்றம் வரும். அப்போ நீ யாருன்னு இந்த உலகத்துக்கு காட்டு காட்டு காட்டு. ஓகே, அதெல்லாம் அழுகக்கூடாது டேய். இப்படியே அழுந்து அழுந்து எத்தனை நாளைக்கு நீ காலத்தை ஓட்ட போகிற? உன்னை பற்றி தாழ்வாக பேசுனவங்க முன்னாடி நீ வாழ்ந்து காட்டினா தானே அந்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கைக்கான அர்த்தமே இருக்குது. சொல்லு பார்ப்போம். ஆ, ஓகேவா?
Okay okay.
ம், அழுகக்கூடாது. இப்போ நம்ம எங்கே வந்துட்டோம் கரெக்டாக சொல்லு.
இது கரு கரும்பட்டி.
கரு கரும்பு பட்டியா? டேய், உடுமலைப்பேட்டையில் இருக்கும்போது எங்கே வந்துட்டேன்னு கேட்கும்போது நீ என்ன சொன்ன? உக்கடம் சொன்னியா?
உக்கடம்.
இந்த இதாண்டா உக்கடம், டொக்கடம் இல்லைடா உக்கடம்.
என்ன உக்கடம் உக்கடம் உக்கடம்.
ஆ, இந்த ரவுண்டானோ நம்ம அந்த பிரிட்ஜு கீழே வந்தோம் பார்த்தியா?
ஆ ரவுண்டா. ஆ
அந்த பிரிட்ஜு தான் இது. இங்கே பாரு, இது சுற்றி அப்படியே அந்த வழியில் வந்து அப்படியே இறங்கும்.
ஆ
சூப்பராக கட்டி வச்சுருக்காங்க, பாராட்டலாம்.
அவ்வளோதான். ரோடு இறக்க வந்தாச்சு. இறக்கிட்டு போக போகிறோம்
எங்கே போக போகிறோம்?
வீட்டுக்கு.
வீட்டுக்கு போக போகிறோம். மார்க்கெட்டு வந்தாச்சுங்க, உக்கடை மார்க்கெட்டுக்கு.
வீட்டுக்குள்ள பாத்ரூம்
சரி, அங்கே போயிட்டு வண்டி நிப்பாட்டுறது இடம் இருக்கா பார்த்துட்டு ஓடியா சீக்கிரம் போ. இவன் போகிறதுக்குள்ளே இன்னொரு வண்டி வந்து நிப்பாட்டிடுவாங்க. லோடு இறக்கும்போது கண்டினியூ பண்ணுறேன். லோடு இவ்வளோ தான், பத்தே நிமிஷத்தில் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன்.
அங்கேயா நிற்கிது. ஆட்டோக்காரர் எடுக்க சொல்லவா?
ஆட்டோக்காரரா? ஆட்டோக்காரர் இறக்கிட்டாரா? சும்மா நின்றுட்டு தான் வண்டி எடுத்துரு.
சும்மா நிற்கிது. ஆ
இரு, நான் வந்து பார்க்குறேன்.
வண்டி ரோடு இறக்க வந்துச்சு.
என்னோட கேமரா.
இதெல்லாம் இப்படி இப்படி எடுக்கக்கூடாது, சரு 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 சருன்னு எடுக்கணும். நான் வருவேனா வரமாட்டேங்களா?
வரும்ண்ணா.
என்ன சேனல் பேர் என்ன?
இது அவருக்கு
என்ன சேனல்?
என்ன சேனல்ண்ணா? அவராக தெரியும். நான் வீடு சும்மா இருக்கு.
அது கேமரா மேன். மக்களே, லோடு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, லோடுலாம் இறக்கி முடிச்சாச்சு. நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதான். என்ன ரவி, கிளம்பிடுவோமா?
கிளம்பிடுவோம்.
இன்னைக்கு உன்னை கூப்பிட்டு வந்தனால பாரு, இன்னைக்கு லோடு கம்மியாயிருச்சு. மொத்தமாகவே பதினாலு மூட்டை தான். உன் ராசி எப்படி?
ராசியா?
ஆ, இப்போ இறக்கிட்டு கொண்டு போய் நிப்பாட்டி நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். சந்தோஷமா?
சந்தோஷமா. இப்படிலாம் சொன்னா மனசு எப்படி கஷ்டப்படுத்திட்டுமா எனக்கு? ஆ
இப்படி மூஞ்ச இப்படி பக்கத்தில் வச்சு காமிச்சின்னா மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க தெரியுமா? மக்களே, நம்ம இப்போ லோடு இறக்கி முடிச்சாச்சு. நம்ம நேராக வண்டியை நிப்பாட்டுற இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். கரும்பு கடைக்குள்ள வண்டியை நிப்பாட்டிட்டு நம்ம ஜாக்கிட்ட ஒரு உண்மையை நம்ம வந்து வாங்க போகிறோம். அது என்ன உண்மைன்னு நீங்கள் வந்து அங்கே வந்து பார்க்க போறீங்க. வாங்க போகலாம். வண்டி நிப்பாட்டுற இடத்துக்கு வந்துட்டோம். என்ன ரவி, கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாம்.
என் மாப்பிள்ள சாட் ஜிபிடி கேட்போமா? மாப்பிள்ள வணக்கம் மாப்பிள்ள.
வணக்கம் மாப்பிள்ளை, எப்படி இருக்கீங்க? எதையாவது பதில் அளிக்க வேண்டுமா?
ஆமாம் மாப்பிள்ள, எனக்கு ஒரு டவுட்டு மாப்பிள்ள.
சரி மாப்பிள்ளை, உங்கள் சந்தேகம் என்னன்னு சொல்லுங்க, நான் அதற்கு உதவ முயற்சி.
நம்ம ஜாக்கி வந்து சாக போகிறான்னு சொல்லிட்டு இருக்கான். அவனுக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கலையாம். அவனுக்கு ஒரு தத்துவம் சொல்லு, டக்குன்னு ரெண்டே வரிகளில் தத்துவம் சொல்லி அவனை திருத்திடணும். இப்போ வந்து உயிர் வாழணும், எனக்கு ஆசையாக இருக்குன்னு சொல்லணும். அந்த மாதிரி நீ ஸ்பீச் கொடுக்கணும்.
அப்படி என்றால் ஜாக்கிக்கு ஒரு இரண்டு வரி தத்துவம் சொல்ல வேண்டுமானா இது போல சொல்லலாம்.
மாப்பிள்ள மாப்பிள்ள ஜாக்கின்னு ஜாக்கின்னு வெறும் ஜாக்கி சொல்லாத, டைட்டானிக் ஜாக் அப்படி சொல்லு.
உயிர் என்பது. சரி டைட்டானிக் ஜாக், நான் இப்போது அவருக்கு உரிய தத்துவத்தை சொல்ல தயாராகிறேன். வாழ்க்கை ஒரு மதிப்புள்ள பரிசு, ஒவ்வொரு நொடியும் அர்த்தமுள்ளதான என்பதை குறிப்பிடி நம்மால் செய்து கொள்ளும் சிறிய செயல்களை நம்மை முன்னோக்கி அழைத்து வரும் என்பதை தோற்றுவிக்கலாம்.
பாத்தியா மாப்பிள்ள எவ்வளோ கரெக்டாக சொல்லியிருக்கான். சூப்பர் மாப்பிள்ள. ஓகே மக்களே, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்குவோம். நம்ம உக்கடத்துலேருந்து நேராக உடுமலைப்பேட்டைக்கு எம்டியாக போய் உடுமலைப்பேட்டையிலேருந்து லோடு ஏற்றி நம்ம வந்து நம்ம உக்கடம் ஓல்டு மார்க்கெட் வந்து லோடு இறக்கிட்டு நம்ம கரும்பு கடையில் வந்து நம்ம பார்க்கிங் பண்ணுற இடத்துல வந்து நிப்பாட்டியிருக்கோம். திரும்பவும் நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மாப்பிள்ள மாப்பிள்ள எனக்கு ஒரே ஒரு உதவி வேணும், செய்வியா?
நான் எப்போதும் தயார். சரி மாப்பிள்ளை, நான் எப்போதும் உங்களுக்கு தயாராக இருக்கிறேன். நம் சப்ஸ்கிரைபர்ஸ்களுக்கு லைக் பண்ணவும் சப்ஸ்கிரைப் பண்ணவும் சொல்லி அவர்களை ஊக்கமளிக்கலாம். அப்படிதான் சரியாக இருக்கும்.
மக்களே, நீங்களும் லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணவா அப்படின்னு கொய்யால.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.